வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார்கள் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகுப்பா நம்மட கடல் வளம் இல்லாமல் போகும் பெரும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும் இந்தியாவுக்கும் எங்களுக்கு எந்த விதமான பகையுணர்வு இருக்கா இல்லை இந்திய மீனவர்களுக்கும் எங்களுக்கு எந்த விதமான கோபங்கள் இருக்குதா இல்லை இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாங்களுடைய ட்ரோலரை பயன்படுத்தி உங்களுடைய கடல் பரப்பு வந்து செய்வது நல்ல வேலையாக செய்கிறாங்க அல்லது நாசமாக போகிற வேலையாக செய்கிறாங்கங்கிறது நம்ம முடிவெடுக்கும் விஷேடமாக பருத்தித்துறை துறை துறையில் இருக்கின்ற மீனவர் குடும்பங்கள் சொல்கின்றார்கள் ஐயா கடைசி நேரத்தில் நாங்கள் எல்லாேருமே இந்த கடலில் குதித்து சாகிறோம் செத்த பிறகாவது எங்களுடைய கடல் எல்லையை இந்திய படுகுகள் மீறாமல் இருக்குமா என்பது ஆக இருந்தால் அதற்கும் நாங்கள் தயார் என்கிறோம் மீனவர் பிரச்சனை தொடர்பாகவோ அல்லது ஏனைய பிரச்சனை தொடர்பாகவும் பிரதமர் மோடி அவர்களோடு எங்களுடைய ஜனாதிபதி மிகவும் ஆழமான உரையாடல்களை மேற்கொள்வதற்கு இருக்கின்றார்கள் அந்த வகையில் மோடியினுடைய வருகை அதாவது இந்திய பிரதமருடைய வருகை வெறுமனே இந்த மீனவர் பிரச்சனைக்கு வரையறுக்கப்பட்ட ஒன்றல்ல அதைவிட மிக ஆழமான பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் ஆழமான அபிவிருத்தி திட்டங்கள் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்குமான ஒரு வருகையாகவும் ஒரு உரையாடலுமாகவுமே இருக்கும் வடமாகாணத்தில் காற்றாலை அல்லது சோலார் மின் நிலையங்களை அமைப்பது தொடர்பாக அது இருக்கின்ற மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியில் ஈடுற போவது இல்லை மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே அவைகள் நடைமுறைப்படுத்தப்படும் இடைநிறுத்தப்பட்ட வீட்டுத் திட்டங்களுக்கு நாங்கள் ஆறு லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கும் புதிய வீட்டு திட்டங்களை அமைத்துக் கொள்வதற்கு தற்போதைக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுப்பதற்குமான நடவடிக்கையில் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இல்லை அது மக்கள் விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இது வந்து மக்கள் மீது குற்றம் அல்ல உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில என்ன சொல்லுவது ஒரு சில யூடியூபர்ஸும் இதை கொண்டு இவ்வளோ நாளாக மூடி கடைஞ்சி அதை பற்றி பேசலை இதை செய்கிறதா இல்லையாண்டு பற்றி இதை பற்றி பேசலை உறிஞ்சான் தீவு சம்பந்தமாக யாரும் பேசலை ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்போவே நான் சொன்னேன் என்னாண்டா அதாவது அந்த ரஜ என்ன ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர் அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்போ அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அல்லாது ஆணையிரவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டொரு நாளில் பாருங்கண்ணா ரெண்டு ஒரு நாளில் ஆனையரவு உப்பு எலிப்பன் பா சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாகும் வெளியினவரும் அதனால வேண்டி இது சம்பந்தமாக மக்கள் கலக்கமடைய வேண்டிய அவசியம் இல்லை மக்களை கலக்கமடைய செய்வதற்கு ஒரு சில ஆக்கள் முயற்சிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் அது நான் அது வெளியில் வந்தபோதே நான் சொன்னேன் இது சம்பந்தமாக வெளியில் வந்தபோதே எங்களோட தோழர்கள் சொன்னாங்க எங்களுக்கு இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு திறந்து வைத்தது வந்து ஃபேக்டரி அதாவது தொழிற்சாலையை தவிர அதை மார்க்கெட்டிங் வேலை மார்க்கெட்டிங் மேலே அடுத்த வாக்கில் ஏற்படும் அந்த மார்க்கெட்டிங் மேலே உங்களுக்கு உப்பு வெளியில் வரும் பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் இப்போதும் கூட அதில் இருக்கின்ற கட்டடங்களை புனரமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றோம் இன்றும் கூட எங்களுடைய அதற்குரிய அமைச்சர் வருகை தந்து நாங்கள் எங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பரந்தன் கெமிக்கல் நிறுவனத்தினுடைய தலைவர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே இருக்கின்ற அங்கே இருக்கின்ற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும் இல்லை இது சுமூகமாக இல்லை தோழர்களே நான் உங்களிட கேட்குறேன் இந்தியாவுக்கும் எங்களுக்கு எந்த விதமான பகை உணர்வுக்கா இல்லை இந்திய மீனவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கோபங்கள் இருக்குதா இல்லை இந்திய மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் தாங்களுடைய ட்ரோலரை பயன்படுத்தி உங்களுடைய கடல் பரப்பு வந்து செய்வது நல்ல வேலையாக செய்கிறாங்க அல்லது நாசமாக போகிற வேலையாக செய்கிறாங்கங்கிறது நம்ம முடிவெடுக்கணும் அந்த வகையில் எங்களுடைய கடல் பரப்பு வடக்கில் இருக்கின்ற கடல் பரப்பை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்றார்கள் அவ்வாஹாறு எடுக்கின்ற போது இவ்வாறு அவர்களுடைய நடவடிக்கை தொடர்பாக இருந்தால் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகுப்பா நம்மட கடல் வளம் இல்லாமல் போகும் பெரும் கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது அதன் காரணமாகவே நான் இது சம்பந்தமாக எந்த நாளும் இது சம்பந்தமாக பேசுவது இது சம்பந்தமாக நாங்கள் திட்டிக்கொள்வது இது சம்பந்தமாக முரண்பட்டு கொள்வது எனக்கு தனிப்பட்ட தேவைக்காக அல்ல எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு அல்ல சொந்தம் நாளைக்கு எங்கட பிள்ளைகளுக்கும் சொந்தமான கடல் பரப்பு அந்த கடல் பரப்பை அழித்தொழிப்பதை யாராலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது நீங்களும் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் உங்களுடைய ஊடகங்களிலும் அவர்கள் செய்கின்ற அநீதிகளை எழுதுங்கள் அங்கே இருக்கின்ற இந்திய ஊடகங்கள் இந்திய யூடியூபர்ஸ் இது சம்பந்தமாக அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு பெரிய யூடியூபெலாம் போடுறாங்க ஆனால் அவர்கள் இங்கு வந்து எங்களுடைய கடல் பரப்பை அளிக்கின்ற போது அது மாத்திரமல்ல விசேடமாக பருத்தி துறை வல்வற்றி துறையில் இருக்கின்ற மீனவர் குடும்பங்கள் சொல்கின்றார்கள் ஐயா கடைசி நேரத்தில் நாங்கள் எல்லாருமே இந்த கடலில் குதித்து சாகிறோம் செத்த பிறகாவது எங்களுடைய கடல் எல்லையை இந்திய படுகுகள் மீளாமல் இருக்குமா என்பது ஆக இருந்தால் அதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையில் இருக்கின்றார்கள் நான் இந்த கதையை இந்தியாவுக்கு போனேன் இந்தியாவுடன் சொன்னன் இந்திய தூதுவரை சந்தித்தேன் சொன்னேன் இந்திய அதிகாரிகள் சந்தித்தேன் சொன்னேன் அது மாசனமல்ல அண்மையில் கச்சத்தீவுக்கு போய்ட்டும் இதே வார்த்தையை தான் நான் சொன்னேன் அது மாசனமல்ல நாளைக்கு இங்கு வந்திருக்கின்ற மீனவர்கள் இந்திய மீனவர்களை சந்திக்கின்ற அவர்களுக்கும் இதே வார்த்தையை சொல்லி அனுப்புவதற்கு தான் எனது வேலை அதனால் எனது வேலை வந்து இந்திய அரசாங்கத்தை பாதுகாப்பதோ இந்திய தூதுவரை பாதுகாப்பதோ இந்தியா பிரதமரை பாதுகாப்பு அல்ல எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற வேலை அந்த வேலையை சரிவர நான் செய்கின்றேன் என்று நான் நம்புகின்றேன் நன்றி